நண்பர்களே, போன பாடல்ல கோசல நாட்டோட செல்வச் செழிப்பை பார்த்தோம். நெல்மலை, முத்துமலை, உப்புமலை, பொன்மலை, மணிமேடுன்னு எங்க பார்த்தாலும் குவியல்கள். அப்படிப்பட்ட வளமான நாட்டுல வாழ்ந்த மக்கள் எப்படி இருந்தாங்க? குறிப்பா அந்த நாட்டு இளையவர்கள் எப்படி இருந்தாங்க? அவங்க நேரத்தை எப்படி செலவழிச்சாங்க? அவங்க இருந்த இடங்கள் எப்படி இருந்துச்சு? வாங்க கேட்டு ரசிப்போம்.
பந்தினை இளையவர் பயில் இடம் மயில் ஊர் கந்தனை அனையவர் கலை தெரி கழகம் சந்தன வனம் அல சண்பக வனம் ஆம் நந்தன வனம் அல நறை விரி புறவம்.
முதல் வரி பந்தினை இளையவர் பயில் இடம். இளையவர்னா இங்க இளம் பெண்களை குறிக்குது. ஏன்னா பந்தினை பயில் இடம்னு சொல்றாரு. பந்து விளையாடுறது பெரும்பாலும் பெண்களுக்கே உரிய விளையாட்டா பார்க்கப்படுது. அந்த கோசல நாட்டு இளம் பெண்கள் பந்து விளையாடுகிற இடங்கள் இருந்ததாம். எப்படி இருக்கும் அந்த இடம்? ஒரே சிரிப்பும் கும்மாளமும் துள்ளலும் ஓசையுமா இருக்கும் இல்லையா? அந்த இடத்த பத்தி தான் அடுத்த வரி சொல்லுது. அடுத்த பகுதி மயில் ஊர் கந்தனை அனைவர் கலை தெரி கழகம். இளம் பெண்களை பத்தி சொன்ன கம்பர் அடுத்து இளைஞர்களை பத்தி சொல்றாரு. அவங்க எப்படி இருக்காங்க? கந்தனை அணையவர் மயிலை வாகனமா கொண்ட முருகனை போல அழகா கம்பீரமா இருக்காங்களாம். அவங்க சும்மா இல்லை, கலை தெரி கழகம். அதாவது வில்வித்தை, போர் பயிற்சின்னு பல கலைகளை பயில்கின்ற கழகங்கள், அதாவது பயிற்சி சாலைகள் இருந்ததாம். ஆக கோசல நாட்டுல பெண்கள் விளையாடவும் ஆண்கள் கலைகள் கற்கவும் சிறப்பான இடங்கள் இருந்திருக்கு. இப்ப பாருங்க, விஷயத்துக்கு வர்றார் கம்பர். சந்தன வனமல சண்பக வனம் ஆம். இதுதாங்க கம்பரோட கவிதை நயம். அந்த பெண்கள் பந்து விளையாடுறாங்களே, அந்த இடம் ஒருவேளை சந்தன மரங்கள் நிறைந்த சோலையா இருக்கலாம். ஆனா அங்க போனா சந்தன வாசனை வராதாம். பின்ன என்ன வாசனை வரும்? சண்பக வனம் ஆம், சண்பக பூக்கள் நிறைந்த சோலையோன்னு நினைக்கிற மாதிரி மணக்குமாம். ஏன்? ஏன்னா அந்த இளம் பெண்களோட உடல்ல இருந்து இயற்கையாவே வீசுகிற நறுமணம் சண்பக பூவின் மணமா. அதனால அவங்க விளையாடுற இடம் சந்தன சோலையா இருந்தாலும் அவங்க மேனி மணத்தால அது சண்பக வனமா மணக்குதான். என்ன ஒரு Karpanai பாருங்க. பெண்களின் மேனிக்கு சண்பக மணம்னு சொல்றது ஒரு மரபு. அதை எவ்வளவு அழகா இங்க பொருத்தி பாடுறார் கம்பர். அடுத்த வரி நந்தனவனம் அல நரை விரிபுறவம். இதே மாதிரி அந்த கந்தனை போன்ற இளைஞர்கள் கலை பயிலும் இடத்தை பத்தி சொல்றாரு. அது ஒருவேளை பலவித பூக்கள் பூத்திருக்கிற நந்தவனமா இருக்கலாம். ஆனா அங்க போனா பல பூக்களோட கலவையான வாசனை வராதாம். பின்ன நரை விரி புறவம், அதாவது தேன் சொட்டுகின்ற முல்லை மலர்கள் பூத்து குலுங்குகின்ற ஒரு புறவம் மாதிரி, காடு மாதிரி மணக்குமாம்.
ஏன்? ஏன்னா அந்த வீர இளைஞர்களோட தோள்களிலிருந்து வீசுகிற இயற்கையான மணம் முல்லைப்பூவின் மணமாம். சங்க இலக்கியமான குறுந்தொகையில கூட மண்ணொடும் தோளே முல்லை முகைநாறுமே அப்படின்னு சொல்றத நம்ம பார்க்கலாம். அதாவது ஆண்களோட தோளுக்கு முல்லை மணம் இயல்புன்னு கம்பர் சொல்றாரு. அதனால அவங்க பயிற்சி செய்யற இடம் நந்தவனமா இருந்தாலும் அவங்க மேனி மணத்தால அது ஒரு முல்லை காடா மணக்குதாம். ஆக கோசல நாட்டுல செல்வம் மட்டும் கொட்டி கிடக்கல, அங்க வாழுற இளைய தலைமுறையினரும் அழகிலும் வீரத்திலும் இயற்கையான நறுமணத்திலும் சிறந்து விளங்கினாங்க. அவங்க நடமாடுற இடமே இயற்கையோட போட்டி போடுற அளவுக்கு மனமிகுந்ததா இருந்துச்சுன்னு எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க கம்பர். கம்பரோட பார்வை எவ்வளவு நுட்பமானது பாருங்க. வெறும் பொருட்செல்வத்தை மட்டும் வர்ணிக்காம அந்த நாட்டு மக்களோட இயல்பையும் அவங்களோட மென்மையான உணர்வுகளையும் அவங்க இருந்த சூழலையும் கூட தன் கவிதைக்குள்ள கொண்டு வந்து நமக்கு ஒரு மனமிகுந்த கோசல நாட்டையே காட்டிடுறார்.